பல தோல்விகளை கண்டு வாழ்க்கையில சமாதான, சந்தோஷம், நிம்மதி இல்லாமல் ஏன் இந்த உலகத்திலே நான் பிறந்தேன், ஏன் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்தேன், ஏன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று பல கேள்வியோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு நல்ல ஒரு வேலை இல்லை, நல்ல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. என்னுடைய சகோதரர்களாம் சேர்ந்து எனக்கு ஒரு திருமணம் செய்து வைத்தார்கள். அப்போது என்னுடைய வருமானம் வெறும் 550 ரூபாய். இந்த வருமானத்தை வைத்து நான் எப்படி திருமணத்தை செய்து கொள்வேன், எப்படி என் வாழ்க்கை நடத்துவேன் என்று சொல்லி எங்கள் அண்ணனிடத்தில் 2 அண்ணன்கள் இருந்தார்கள். அவரிடத்தில் கேட்டேன். 2 பேரும் லூகாஸ் டிவிஸ்ல ஒரு நல்ல ஒரு வசதியான ஒரு வீட்டிலே நல்ல பணம் வைத்து நல்ல வருமானம் வைத்து அவர்கள் இருந்ததுனாலே 2 அண்ணன்களை சொன்னாங்க, நான் காப்பாத்துறேன்டான்னு சொல்லி. ஒரு அண்ணன் சொன்னாரு, நான் ஒவ்வொரு மாசம் உனக்கு 5000 ரூபாய் தரேன். இன்னொரு அண்ணன் சொன்னாரு, உனக்கு 6000 ரூபாய் தரேன்டா, நீ நம்பிக்கை இல்லைன்னா ஒரு பாண்டு பேப்பர் வாங்கினா நான் எழுதி கொடுக்குறேன்னு சொன்னாரு. சரி, அண்ணெல்லாம் இவ்வளோ பேர் எனக்கு நல்லா எனக்கு ஒத்துழைப்பு தராங்க சொல்லி எனக்கு அந்த 550 வருமானத்தில் நான் திருமணம் செய்து வைத்தார்கள். சரியாக ஒரே ஒரு வருடம்தான் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. எல்லாமே கைவிட்டு விட்டார்கள். வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. வாழ்க்கையில ஒரு தோல்வியான ஒரு சூழ்நிலை நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். நல்ல வருமானம் இல்லை, நல்ல பணம் இல்லை, நல்ல உடை இல்லை, சந்தோஷம் சமாதானம் இல்லை. ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், ஏன் இந்த உலகத்தில் நான் பிறந்தேன்? பல கேள்வியோடு கூட இந்த வானத்தை யார் படைத்தது, இந்த பூமியை யார் படைத்தது என்று பல கேள்வியோடு கூட என் வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே நான் கடந்து சென்றேன். அதற்கு முன்பதாக 16 முறை ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு இன்ட்ரி வந்தது. ரயில்வே மற்றும் ஐசிஎஃப்ல இருந்து இன்னும் அந்த ஜெராக்ஸ் எல்லாம் கையில் தான் இருக்கிறது. 16 17 இன்ட்ரி வந்து நான் எல்லாம் நான் போவோம். ஒவ்வொரு வாரமும் அந்த எல்லையம்மன் கோயிலுக்கு போய் நான் பொருத்தனை செய்வது உண்டு. ஒவ்வொரு வாரமும் ஒரு பொழுது இருந்து அந்த இன்ட்ரி வர கார்டை நேராக நான் பூஜை செய்து இன்ட்ரி கடந்து போவேன். ஒவ்வொரு இன்ட்ரி எனக்கு ஃபெயிலியர் ஆகி வாழ்க்கையில ஏன் இது நடந்தது, ஏன் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி பல கேள்வியோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தேன். வாடகை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, அட்வான்ஸ் எல்லாம் முடிந்து விட்டது. ஹவுஸ் ஓனர் கூப்பிட்டு நீங்க வேற வீடு பார்த்துங்க தம்பின்னு சொல்லிட்டாரு. நடு ரோட்ல விட்டாங்க. வாழ்க்கை சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. ரொம்ப கண்ணீரோடு கூட ஒரு ஓட்ட சைக்கிள் வைத்துக் கொண்டுதான் என் வாழ்க்கை நான் கடந்து போனேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அந்த வாடகை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. எங்களுடைய மாமனார் அவர்கள் ஐசிஎஃப்ல ஒர்க் பண்ணதுனால ஒரு ரூம் ஒன்று கொடுத்து இதுல வேணா நீங்க இருந்துங்கப்பா அப்படின்னு சொல்லி கட்டில் பீரோ எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டு என் வாழ்க்கை நான் அந்த இடத்துல ஆரம்பித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு வாரமும் இதே மணி நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு வாலிப சகோதரன் வந்து உனக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன் சொல்லுவான். நான் கண்டிப்பா இது நான் போகவே மாட்டேன், என்னுடைய ரூம்ல போய் கதவு சாத்தின்னு உள்ள போய் படுத்துக்குவேன். நீ வந்தா நீ ஜெபம் பண்ணி நீ போய்க்க அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லுவேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை நிறைய பிரச்சனை அதிகமாயிடுச்சு, கஷ்டம் அதிகமாயிடுச்சு, துன்பம் அதிகமாயிடுச்சு. பல நேரத்தில் நான் ஏன் இந்த உலகத்தில் வாழணும், எங்காவது நான் மரிச்சு போயிடலாமா, நான் எங்கன்னா செத்து போயிடலாமான்னு சொல்லி பல நேரம் நான் நினைத்திருக்கிறேன். வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, பணம் இல்லை. கிறிஸ்துவுக்கு முன்பாக என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், ஒரு முடிவெடுத்து நான் மரிக்க வேண்டும் சொல்லி, இதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்று சொல்லி மீண்டுமா அந்த வாலிப சகோதரர் எங்க வீட்டுக்கு வந்த அந்த குவார்டர்ஸ்ல எங்க ஒய்ஃப் சொன்னாங்க, நல்லா ஜெபம் பண்றாருங்க, கொஞ்சம் வந்து உட்காருங்க, இது மாதிரி நான் சொல்றேன், உனக்காக நான் வருவேன், அவனுக்காக நான் வரமாட்டேன்னு சொன்னேன். எனக்காக வந்து அவன் பிரார்த்தனை செய்யும் போது ஏதோ எனக்கு தலையிலேருந்து ஒரு 10 கிலோ வெயிட்டு இறக்குன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. சரி பார்க்கலாம், எல்லாம் சாமின்னு சொல்லி போயிட்டோமே, இயேசு சாமின்னு சொல்றாங்களே சொல்லி சபைக்கு நான் போக ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு தனியார் கம்பெனியில் நல்ல ஒரு வேலை கிடைத்து என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானம் கிடைத்தது. சரியாக நான் ஒரு வருட காலம், 1.5 வருட காலமாக என் வாழ்க்கை சமாதானத்துக்குள்ளாய் வழி திருப்பி திசை திருப்பினது. இப்படியே நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதுதான் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து ஒரு இன்டர்வியூ வந்தது. அந்த இன்டர்வியூ அட்ரஸ் கூட புளியாந்தோப்பு அட்ரஸ் தான். என் அண்ணன் பையன் எடுத்துன்னு தரான். இது மாதிரி வந்து அப்ப சித்தப்பா அவங்களுக்கு ஏதோ ஒரு காகிதம் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தாக்கா ஒரு பள்ளிக்கூடத்துல நேர்முக தேர்வுக்காக அழைத்திருந்தாங்க. இன்டர்வியூக்காக கால் பண்ணியிருந்தாங்க.
என்னிடத்துல ஒரு பணம் இல்லை, ஒரு ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஆனா இந்த இடத்துல வந்த ஒரே ஒரு வேக்கன்ட் 26 பேர் வந்தாங்க. எம்எல்ஏ, எம்பி ரெக்கமெண்டேஷன், பல சிபாரிசு கடிதங்களை என் கண் முன்னாடி நான் பார்த்தேன். என்னிடத்தில் நான் ஒரே ஒரு பிரார்த்தனை செய்தேன், ஏசப்பா இந்த வேலை கொடுத்தா நான் கடைசி வரை உமக்காக ஏதாவது ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி நான் இயேசுவிடத்தில் ஒரு பொருத்தனை செய்து அந்த இன்டர்வியூக்கு நான் கடந்து போனேன். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை, அவர் எம்பி கேட்கிறாரு, எம்எல்ஏ கேட்கிறாரு, மற்ற பெரிய பெரிய அதிகாரிகள் கேட்கிறாங்க. ஆனா இது மெரிட்ல கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ஒரு பைசா செலவு இல்லாமல் 29 ஆண்டுகளாக நான் பணிபுரிந்து வருகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார். இன்னைக்கு ஏன் எனக்கு இந்த எவ்வளவு டயர்ட்னஸ் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெருமைக்காக சொல்லவில்லை, ஓட்ட சைக்கிளே போன எனக்கு இன்னைக்கு 2 காரு, நான் பொய் சொல்ல, எங்க தெருவில் இருக்கிறவங்க இருக்காங்க, அதான் 2 கார் இருக்குது, 3 பைக் இருக்குது, ஏசி இருக்குது, நல்ல வீடு இருக்குது, வசதி இருக்குது. எனக்கு ஒரே ஒரு பேண்ட் 2 ஷர்ட்டு தான் இருந்தது. இன்னைக்கு பீரோ அடிக்க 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 கீழே சரிஞ்சு சரிஞ்சு விழுது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார். சாட்சி சொல்ல நீங்க நைட்டெல்லாம் நான் சொல்லியிருக்கலாம், அவ்வளவு சாட்சிகள். சுருக்கமா சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரம் இல்லைன்னு சொன்னா இதை புள்ளி முடிஞ்சு என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும், என்னுடைய சகாப்தம் முடிஞ்சிருக்கும், எங்க குடும்பம் முடிஞ்சிருக்கும், எங்களுடைய உறவுகள் முடிஞ்சு போயிருக்கும். எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு விஸ்வநாதன் என்ற ஒரு சகோதரர், விசுவாசநாதனை மாறின அந்த சகோதரர் இல்லை என்று சொல்லி ஒரு சூழ்நிலை போயிருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை நம்பி போனதுனால இன்னைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறார். இன்றைக்கு பல இடங்களை வாங்கவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். எதுவும் நான் என்னுடைய பெருமைக்காக சொல்லவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்பி போனவர்களுக்கு அதுதான் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பான் என்று சொல்லி. அந்த இயேசு மாத்திரம் இல்லைன்னு சொன்னா என்னுடைய வாழ்க்கை முடிந்திருக்கும், சகாப்தம் முடிந்திருக்கும், என்னுடைய குடும்பம் முடிந்திருக்கும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து இன்றும் அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார் என் மூலியமாக. ஆகையினாலே இந்த இயேசுவை, இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஒலிபெருக்கு மூலியமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை சமாதானம் இல்லாம இருக்கலாம், சந்தோஷம் இல்லாம இருக்கலாம், நிம்மதி இல்லாம இருக்கலாம். யாரெல்லாம் இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நன்மை செய்து அவர் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும், இயேசுவே இந்த சகோதரருக்கு செய்தது மாதிரி எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி இயேசுவின் உள்ளத்திலே நீ ஏற்றுக்கொள்வாய் என்று சொன்னால், உலகம் கொடுக்க முடியாத, எடுக்க முடியாத சமாதானத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இன்றும் அவர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.